மழையில நனைஞ்சிட்டு போறாங்க அது.
குளிச்சு முடிச்சுட்டு போவான்.
போட்டோ எடுத்து முதலமைச்சருக்கு அனுப்ப போறியாடா? எத்தனை நேரம்? போட்டோ எடுத்து முதலமைச்சருக்கு அனுப்ப போறியாடா? நானே இல்லை, கடுமையான வியாபாரம், வெடி பட்டாசு வியாபாரம்.
எல்லாத்தையும் கூட்டிட்டு போறான்.
ஆ?
கூட்டிட்டு போறான்.
ஆமாம், நைட்டு.
நைட்டு?
எந்த ஊர்ல?
ஆ?
எந்த இடத்துல?
பானாங்குளம்.
யாரா?
எந்த ஊர்ல நைட்டு?
இல்லை, என் தம்பி நைட்டு வேலைக்கு போகிறாங்க.
அப்படியா?
வேற ஒரு வேணுமா?
ஏர்வாடி போய், களக்காடு போய், இப்போ இங்கே வந்துட்டான். இங்கே வந்து இப்போ 3 மாதம் ஆயிடுச்சு.
எப்படி இந்த நைட்டோட நைட்டாக குளம் பெருகிருமோ?
ஓடையில் தண்ணி விடுறோம், மழை நிற்கும். அந்த குளம்லாம் தெரியாது.
ஆஹா, சொல்ல முடியாது.
அடா.
ஒரு நேரத்துல காற்று போறது தண்ணி குடிக்கணுங்களா?
ஆ, அந்த இப்போ நாலு மழை பெஞ்சிருக்குண்ணே நமக்கு.
அந்த அளவுக்கு தண்ணி குடிக்கல.
ஆ, குடிக்கல. இல்லை, அது சொல்லலை. இப்போ ஓரளவு நாலு மழை பெஞ்சிட்டுல.
தண்ணி ஒரு சுத்து மேல நிக்கல.
ஏன் நிற்கல என்ன? ஆனால் இந்த மழை இதே மாதிரி தொடர்ந்தாக்கி ஒரு மணி நேரத்தில் பெருவாரா பெருவாதா?
அது பெரிய.
பெரியுமா? ஆ.
நைட்டு விடிய விடிய பெரியும்.
ஆ.
ஏன்னா காற்று இல்லை வரும்.
ஆ, காற்றே இல்லை. அதைத்தான் சொல்ல வரேன். காற்று இல்லை.
மழை பெஞ்சானே காற்று இல்லாமல்.
ஆ, இந்த மாதிரி இப்போ வேகம் வேகம் எவ்வளோ கூடுது? சவுண்ட் தெரியுதா? ஆ, நைட்டோட நைட்டாக. ஆமாம், மறுவாள் போது குளம் பெருகிட்டுனா பரவாயில்ல. எங்கள் ஊர்லாம் அரை குளம் தாண்டிட்டு. ஆ. ஆமாம், அரை குளம் தாண்டிட்டு.
அது அந்த வெயில் அடிச்சா குடிச்சிருவோம்.
குடிச்சிரும் தான்.
கிணத்துக்கே நீர் மட்டம் வரல.
ம், கிணத்துக்கு என்ன? ஆ, அந்த இது ஒன்றும் பூமி அதை குடிக்கல, அப்படி தானே ஓடுது, இந்த வேகத்தில் ஓடுது.
இன்னும் ஒரு 4 நாள் பெஞ்சா பூமி கொஞ்சம் குளிஞ்சிரும்.
ஆ.
விடி விடி பெஞ்சா
ம்.
வேகம் குறைஞ்சிட்டேன். வேகம் குறைஞ்சிட்டேன். வேகம் குறைஞ்சிட்டு.
ஏன் குழம்பு இருக்குது?
அப்படியா? இல்லை, வேகம்.
தண்ணி விடலாம், மழை நிற்கும் சொல்ல.
அதான் வேகம் குறைஞ்சிட்டு. ஃபர்ஸ்ட்ல இருந்த வேகம் இப்போ இல்லையே.
வெடிக்காது, வெடிக்காது, இப்படியே தான் இருக்கும்.
இப்படியே இருந்தால் கூட பெருகிருமே.
கொஞ்சம் தண்ணி விடணும்.
ஆ.
அப்படியே விடிய விடிய கொஞ்சம் வயலுக்கு தண்ணி கட்டியும் ஊருக்கு கொள்ளியாட்டம் கலக்கி நெல்லை வச்சு போட்டுடலாம். நெல்லை வச்சு போட்டுடலாம். வேற எப்படியும் ஆகிட்டு போகுது. ஆட்டை விட்டு அடியாங்க வரதான் முடியாது.
பெருமாள், உங்கள் அண்ணன் பையனுக்கு ஏதோ அந்த பரப்பாடில் ஏதோ இது.
அவன் ஆக்சிடென்ட்.
ஆமாம், எப்படி இருக்கான்?
சும்மா இருக்கான்.
ஆ?
ஆப்ரேஷன் பண்ணி.
ஆ, சரி சரி. என்ன பிரச்சனை?
கால் நெரிசல்.
நெரிசலா? ஆ, சும்மா தான் நின்றுட்டு இருந்தானா வந்து?
வண்டியில நின்னவன் தான் பெரத்துல வந்து ஒரே அடி.
ஆ ஆ. பொழப்பு போச்சா?
நேற்று சாயங்காலம் வந்தார்.
வந்துச்சுல்ல? ஆ, வந்துச்சுல்ல? வீட்டுக்கு வந்துச்சுல்ல? அது.
ஆமா, வீட்டுக்கு வந்தார். படணும்னா பட்டு தான் ஆகணும்.
பட்டு தான் ஆகணும். நம்ம சும்மா நின்னாலும் ஒதுங்கி நின்னாலும் நம்ம இங்கே நின்னாலும் எவனா ஒருத்தன் வந்து இடிச்சா இடிச்சா.
நான் என்ன, அது நம்ம படம்னு விதி இருந்தா பட்டு தான் ஆகணும்.
ஆ, கண்டிப்பாக. அது விதியில் எழுதுனபடி தான் நடக்கும். அது இந்த பரப்படிக்காரி தானே? என்ன, யார் இடிச்சது? மன்னார்புரத்துக்காரியா?
பொம்பளையா? மன்னார்காரங்க
மன்னார்புரத்துக்காரி கிடையாது. ஆ, பரப்பாடிக்காரி.
பரப்பாடில சொந்தக்காரங்க இருக்காங்களோ?
ஆ.
அவங்க ஊர் மன்னார்புரமா?
ஆஹா, அவன் இடிச்சதுனால அப்படியே கேஸை இது பண்ணியிருப்பாங்க. அவன் வந்து பரப்பாடிக்காரி, எனக்கு நல்லா தெரியும்.
அப்படின்னு தெரியாது.
ஆமாம், எனக்கு நல்லா தெரியும். பரப்பாடிக்காரி. நான் அவளை பார்த்துருக்கேன், பரப்பாடில் தான் பார்த்துருக்கேன் அவளை.
கால் ஊனங்காவ.
ஆ, கால் ஒன்றும் அதெல்லாம் வந்து இந்த கேஸ் தாண்டி. ஆ.
சரண்டர் ஆயிட்டான்.
ஆ, சரண்டர், ஆமாம்.
ஆனா தப்ப முடியாது, அந்த கேமரா இருக்குல்ல?
ஆமாம், கேமரா இருக்குது. இது பரப்பாடியில் டீ கடையில் சொல்ல போய் தான் நான் கேட்கேன்.
ஆமா,
ஆ, அருள் கடை முன்ன தானே? அங்கே பேசிக்கிட்டு இருந்த பேச்சை வச்சு தான் நான் சொல்லுவேன்.
அவன் அடிச்சு போட்டு தூரம் இறங்கியிருக்கான்.
முச்ச நடரமும் வண்டி எடுத்து தூரம் கொண்டு.
அப்போ மன்னாரத்துக்காரிக்கு இவன் ஏன் வண்டி எடுக்கணும்?
இன்னொரு சொல்றது தான் உண்மை.
பிறகு?
கேஸ் போட்டாச்சுமா இல்லை.
கேஸை முடிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அது நம்ம இப்போ இருக்க அரசியல் அப்படி தான் இருக்குது.
மழை நின்றுட்டா?
வரும். இன்னும் படுக்கணும் ஒரு ஆட்டம் வரும். வரும் பத்து நேரம் கம்பெனி போகணுமா?
மழை நிற்கட்டு.
மழை நின்று.
நிற்கட்டு, இன்னும் கொஞ்சம் நான் லேசான நனைய மாட்டேன். மழை சுத்தமாக நின்னா தான் போவேன்.
அடுத்த வந்துடும்.
இனிமேல் வராது.
வரும்.
இனிமேல் அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழித்து வரும்.
விடிய விடிய இன்னைக்கு வருமியா?
தீபாவளி.
தீபாவளியா? நாளைக்கு அமாவாசை. நாளைக்கு.
நாளைக்கு அமாவாசையா?
ஆமாம்.
அமாவாசைன்னா குளம் பெரிய இருக்குமே.
பாப்போம், வாய்ப்பு தான் பார்ப்போம்.
மணி 7 தான் ஆகுது.
மழை வந்துருக்கு.
மழை வருது, பருப்பு
வடை சுடணும்பா. இன்னைக்கு அரிசி
<laughs>
பணியாரம். இன்னும் நாளைக்கு அதிரசம் மாவு இருக்கு, அதுவும் பணியாரத்துக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். இட்லி வைக்க தெரியாது, போயிட்டு பண்டை சுடணும்னா எங்கே சுடணும்? நாங்கள் பள்ளியூருக்கு போகிறோம், ஒரு 10 500 ரூபாய் எனக்கு வாங்கிட்டு வா.
நானும் மூலிகை பண்ணுறீங்களா? அங்கே ஒரு 250 ரூபாய்.
முறுக்கு கடையில் வாங்கிட்டு
ஒரு 15 15 இந்த இது அதெல்லாம் அரைக்கணும் கிடக்க வந்துட்டு அவன் கடையில் மேலே ஒரு கையை தள்ளி.
வடை.
நான் இந்த முறுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னேன். ஒரு 10-500 ரூபாய் வாங்கிட்டு வா போதும். நாங்கள் ரெண்டு தின்னுக்கிடும்ல எப்படி இது பண்டம் செய்ய தெரிய மாட்டேங்குது. வேற அதை ஏன் போட்டு நம்ம துட்டை செலவு பண்ணணும்?
அது சரி.
500 ரூபாய் மொத்தமாக வாங்கிக்கிட்டா நாங்கள் தின்னுக்காங்க, வேலை முடியுது. நீ ஒரு நாள் தின்னாலும் சரி, 2 நாள் தின்னாலும் சரி, போங்க. தோசை போடுங்க, தோசை போட மாட்டேன்ட்டான்.
ம்.
ஆ, வேறு ரெண்டு பேருக்கு மாவு வாங்கி இட்லி அவிக்கிட்டுங்க. அப்படி ஆகி போச்சு. வேற அவ்வளோ.
ஆமாம், இப்போ உள்ள காலம் அதான். ஆமாம்.
எப்போ அதான் மாவு கடைக்கு 30 ரூபா கொடுத்தா நாலு பேர் சாப்பிடலாம்.
ஆமாம், 30 ரூபா கொடுத்தா கிட்டத்தட்ட 10, 12 தோசை.
மூணு பேர் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், 12 தோசை மூணு பேரா சொன்ன மாதிரி மூணு பேர்.
இட்லி அவிச்சா மூணு பேர் திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்.
சரி சரி, போய் இவனுக்கு பண்ணேன் திருவள்ளுவர். அவனும் கடை கடையா காப்பியை குடிச்சிக்கிட்டு அஞ்சரை அரிக்க போனே சரியா போச்சு.